வணக்கம் நம்மளே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14/01/2026 இன்றைக்கி கேஎலுடைய ட்ரா தான் பார்க்குறோம். இந்த கேஎல் ட்ராவில் 3 மணி சொல்ல நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர் வர வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து நமக்கு டிஎலோட 35வது குழுக்கள் போயிட்டுருக்கு. நம்ம நேற்று கொடுத்ததும் சரி, தொடர்ந்து நமக்கு ஒரு நல்ல வின்னிங் வந்துட்டுருக்கு. நம்ம ஒரு சில நம்பர்களை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி நமக்கு ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து டிஎல்லை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகி அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எதுவும் பெண்டிங் நம்பர் எதுவும் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு டபுள்ஸ் அடிச்சிருந்தாங்க 699 அப்படின்னு. பட் அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. நேற்றே நம்ம சொல்லிட்டு தான் கொடுத்தோம், கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குன்னு அதே மாதிரி வந்துருச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா A board B board C board பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 10 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 6 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து ஒரு 27 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் 15, பி போர்டில் 1, சி போர்டில் 12. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 4, சி போர்டில் 20 நாளாக பெண்டிங்கு. 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் 1. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து 18, பி போர்டில் வந்து நமக்கு 4 நாளாக இருக்குது. சரியா? அதுக்கடுத்தபடியே நமக்கு வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் 13 20 சாரி 2 25. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 20 7 6. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 6 16 46. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்ட்லேயும் வந்து நமக்கு 16 3 5. இன்றைக்கி வந்துருச்சு 2 ட்ராவுமே. சரியா? அப்போ நம்ம அதை எடுத்துட்டோம். 2 ட்ராவுமே 0 0. அடுத்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 26, சி போர்டில் 6, 7. இந்த மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு சில பேட்டர்ன் மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதான்னு பாருங்கன்னா, பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்துருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு சில நம்பர் வருது, ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அது என்றைக்குமே வராது அப்படின்னு நம்மளை முடிவு பண்ணிக்க கூடாது. நான் ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் நமக்கு வரக்கூடிய நம்பரை பேச வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சி போர்டில் வந்து நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 492 அப்படிங்கிற நம்பர் ஃபஸ்ட்டு கிடச்சிருக்கு. 492 சி போர்டில் மேட்ச் ஆகுது. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வருது. A board and B board C போர்டில். சி போர்டில் நமக்கு 9க்கு 2 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேட்டர்ன் மெத்தட் தாங்க கிடைக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஏற்கனவே இருக்கிறதுனால தான் கொண்டு வந்து கொடுக்குறோம். சரி, அப்போ இல்லாத நம்பர் நம்ம ஒன்றும் புதுசாலாம் கொண்டு வரோம். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். சரியா? அப்போ ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ். அதே மாதிரி 4 9 இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 9 5ங்கிற அந்த பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா 4 9 5 அப்படிங்கிற அந்த பேட்டர்ன் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அதாவது 4 9 2 4 9 5 இந்த ரெண்டு பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நேற்று சி போர்டில் 9 நம்பர் அடித்தாங்க. அதுக்கு முதல் நாள் வந்து ஏ போர்டில் சி போர்டில் 4 நம்பர் அடித்தாங்க. அப்போ 4 9 5 4 9 2 இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு சி போர்டில் அதிகமாக மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துங்க. அடுத்தபடி நமக்கு 2 9 7ன்னு எதிர்பார்க்குறோம். 2 9 2 9 7 இது எங்கே வருது? பி போர்டில். பி போர்டில் எனக்கு 7ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா 9க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்று கருத்தே கிடையாது. பட் அது மாதிரி நமக்கு பேட்டர்ன் மெத்தடே அதே மாதிரி மெத்தடில் நமக்கு வந்தால் கூட நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி உங்கள் கணக்கில் அது 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது, எனக்கு 7ஆம் நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு நினைங்க. சரிங்களா? 7ஆம் நம்பர் தான் எனக்கும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதிகமாக மேட்ச் ஆகலாங்கிற கணக்கு தான் நான் சொல்கிறேன். சரியா? அடுத்து நமக்கு இன்னொரு பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் 2 9 7ன்னு கிடச்சிருக்கு இல்லையா? அதே மாதிரி 2 9 6 அப்படிங்கிற நம்பரும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 9 + 6. சரி, அப்போ 6ஆம் நம்பர் பி போர்டில். ஏன்னா 9 நம்பருங்கிறது ரொம்ப பெருசுங்க. அப்போ அதோட சின்ன நம்பருக்கான ஆட்டம்ங்கிறத நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் பண்ணணும். பட் அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது நீங்கள் கவனமாக பார்த்துங்கன்னு சொல்கிறோம். சரியா? வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா 3ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன். ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டில் என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு 0 6 3 இல்லையா? 0 6 3 இது ஏற்கனவே இருக்கிற நம்பர் தான். இது நம்ம இல்லாத நம்பர்லாம் இப்போ இந்த பேட்டர்னில் கூட நமக்கு கிடச்சிருக்கு. 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. 3ஆம் நம்பர் எதுக்கு வருதான்னு பாருங்கள். 3ஆம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா 6க்கு 1 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால் 3ஆம் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். 3ஆம் நம்பர் இது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரியா? இப்போ நம்ம அதே மாதிரி 6 0 3 6 0 6 3 அது போக நமக்கு என்ன கொடுத்துருக்கோம் 0 6 அடுத்து 1. அப்போ நமக்கு 0 6 1. அப்போ இது மாதிரி வேற வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏ ஆல் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஏ போர்டில் வந்து 372, அடுத்து 165. இது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். 372, 165 இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு இதில் வந்து நமக்கு இன்றைக்கி நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஆல் போர்டில் என்ன மேட்ச் ஆகுது, நம்ம கொடுக்க போகிறது 4 நம்பரு. 4 நம்பரில் 2 நம்பருக்கான சான்ஸுங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கும். அதை தான் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். உங்கள் கணக்கில் அது ஆல் போர்டு மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. அது என்ன நம்பருங்கிறதே பார்ப்போம். ஏன்னா நம்ம எப்போ கொடுத்தாலும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுக்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் ஓரளவுக்கு. பட் நம்ம அவ்வளோ நம்ம pending number, draw number, trial number இதெல்லாம் பார்த்து அது போக உங்களுக்கு ட்ரையல் நம்பர் என்ன இருக்குது, பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது, போன வாரம் என்ன ஆடினாங்க, இதெல்லாம் பார்த்தே நமக்கு ஒரு சில நாளைக்கு சொதப்பிடுது. பட் இருந்தாலும் நம்ம அதையும் கவனமாக பார்த்துக்கிறோம். 35வது ட்ரா ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி போன வாரத்தில் அடித்தாங்க இல்லையா 212. இது வந்து 212 போன வாரம் அடித்தாங்க. போன மாதம் 12வது மாதம் ஃபஸ்ட்டில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. சரியா? நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது நமக்கு வந்து 327. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் மாதம் அடித்தது. அதே மாதிரி 502, 600, 869, அடுத்து 610. அது போக நமக்கு இந்த ட்ராவில் இன்றைக்கி நமக்கு அடிச்சிருப்பாங்க இல்லையா, போன வாரத்தில் அடிச்சிருப்பாங்க இல்லையா டிஎல், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 818. சரியா? 818ங்கிறது நமக்கு 17, 817ங்கிறது நமக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்டில் அடிக்கிறது. இந்த மாதம் ஒரு ரிசல்ட்டு தான் வந்திருக்கு டிஎல்லுக்கு.
சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். இப்போ இது வந்து ரெண்டாவது ரிசல்ட் டிஎலுக்கு நமக்கு. அதனால தான் இதே மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ரெண்டு விஷயம் ஒன்று டவுட்டில் இருக்குது. ஒன்று வந்து ரெண்டு நம்பர் கொஞ்சம் இதில் ரொம்ப எனக்கு கண்டிப்பாக இது ஆடலாம் அப்படிங்கிற மாதிரியான நம்பர்கள் வந்து எனக்கு ரெண்டு நம்பர் கொஞ்சம் சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதில் வந்து நம்ம டிபேட்டுக்கே போக வேண்டாம், ரெண்டு நம்பராக இல்லை. நமக்கு என்ன ஆகுதுன்னா 8 அல்லது 3 இந்த ரெண்டு நம்பருக்கு சான்ஸ் இந்த ட்ராவலில் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. பட் நான் வந்து மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து அப்படி இருந்தாலும் எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இதில் இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் மட்டும்தான் ஒரு 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் எட்டாம் நம்பர் அப்படி இல்லை. ஏ போர்டில் ஒரு 16 நாளாகவும் சி போர்டில் வந்து ஒரு 46 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. பட் எனக்கு அது கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் 8 3 அப்படிங்கிறது அந்த டிபேட்டுக்கு நீங்கள் வந்துருங்க. நம்ம நேற்று அதை தான் சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கி மாற்றிலாம் கொடுக்குறாரு, ஒரே மாதிரி தான் பேசுகிறீங்க பாருங்கள். நேற்று அதை சொன்னேன், 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ரெண்டு மாதிரியும் நான் எதிர்பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக நான் எனக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாங்கிறதான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா 8 3 எனக்கு வந்து நான் வந்து 3ஆம் நம்பர் தான் முதல்ல ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுத்தேன். காரணம் என்னென்னா இப்போ வந்து 9ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், 6ஆம் நம்பருக்கு வந்து 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் இதை தாண்டி நம்ம என்ன நினைக்கிறோம்னா 8க்கு 9, 9க்கு 8 திரும்ப ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 6க்கு 8, 8க்கு 6 ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அதனால் நான் என்ன சொன்னேன், 8ஆம் நம்பருக்கான சான்ஸ், ஏன்னா போன வாரமே 8ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம கொஞ்சம் கால்குலேட் பண்ணும்போது மேபி 8ஆம் நம்பருக்கான சான்சஸ் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். பட் உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். 8 6 3 இது மட்டும் தான் என்னோட டவுட்டில் இருக்குது. மற்றபடி வேறு எந்த நம்பரும் நான் டவுட்டே படல, ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அடுத்து நமக்கு 4ஆம் நம்பர். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எனக்கு எல்லாம் 4 நம்பர் என்னங்க, இப்போ தாங்க 4 நம்பர் வந்து திரும்ப திரும்ப 4 நம்பர் வருமானு எனக்கு தெரியல. பட் 4 நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் இருந்தால் நீங்கள் எடுத்துங்க. எனக்கு 4 நம்பர் மூலியம் கொஞ்சம் டவுட் இருக்குது. சரியா இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணலாம். 4 நம்பரு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இந்த 4ஆம் நம்பர் எந்த கேட்டகரியில் வருது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து 4ஆம் நம்பர் வந்து நமக்கு 6ஆம் நம்பருக்கு சின்னது, 9ஆம் நம்பருக்கு சின்னது. அப்போ இந்த சின்னதுங்கிற கேட்டகரியில் தான் வருதே தவிர இது டேரெக்டான பவர் அப்படிங்கிற கேட்டகரியில் வரல. இப்போ வந்து 9ஆம் நம்பர் எங்கே இருக்குது? 9ஆம் நம்பர் இங்கே இருக்குதுன்னு வச்சுங்களேன். 9ஆம் நம்பர் இங்கே இருக்குது. இப்போ 0க்கு அப்புறம் 9ன்னு வச்சுங்க. அப்போ 4ஆம் நம்பர் அப்போ வந்து இங்கே இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. அதாவது 2 3 சாரி 2 3 4. அப்போது இதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ நம்ம கண்டிப்பாக என்ன எதிர்பார்க்குறோன்னா 4ஆம் நம்பருக்கான இந்த சோர்ஸ் கொஞ்சம் வாங்குற வர்ற மாதிரி தெரிஞ்சது. நம்ம கணக்கை தான் காமிக்குது. இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட அதுக்கு அந்த மாதிரி வைக்கலாம் வாய்ப்பு இருக்குது. மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ப்ளஸ் 5ஆம் நம்பர். ஒய் எதுக்குங்க 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆன மாதிரி தான் தெரிஞ்சது எனக்கு. 9க்கு 5 இந்த கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம். பட்டு பார்ப்போம். எனக்கு நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கை நம்பி தான் கொண்டு வந்திருக்கேன். பார்க்கலாம். இந்த நம்பருக்கு இந்த நம்பர் தான் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. தாண்டி எப்படி வருது அப்படின்னு தெரியல, பார்ப்போம். வந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கங்க, வாய்ப்பு இருந்தால் எடுத்துக்கங்க. அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அடுத்து 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா 84 51ங்கிற மாதிரி நம்பர்களும் இதில் மேட்ச் ஆகலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாம் வந்து முழுக்க முழுக்க கணக்கை நம்பி தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இது உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க, வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.